Mayiladuthurai மாவட்டத்தில் கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் ஜெ.ராதாகிருஷ்ணன் ஆய்வு. நடப்பு பருவத்தில் குறுவை சம்பா சாகுபடிக்கு தேவையான ஒரு லட்சத்து இரண்டாயிரம் மெட்ரிக் டன் உரங்கள் கூட்டுறவு சங்கங்களில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது என்று பேட்டி.
ஆல்மோஸ்ட் ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் சேமிப்புகிறதற்கு நம்ம செமி கவர்டு கோடவுன் கொண்டு வந்திருக்கோம். அதில் குறிப்பாக தற்பொழுது நம்ம வந்து இதுவரை இந்த ஆண்டு முந்நூற்றி மூணு முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்துட்டோம் இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில். அதற்கு விவசாயிகளுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி மூணு புள்ளி ஏழு நாலு லட்சம் விவசாயிகளுக்கு பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. சுமார் அறுபத்தி மூணு புள்ளி எட் ஒன்று எட்டு கோடி பெண்டிங் இருக்குது. அது ஒரு நாள் பெண்டன்சி. அதில் ஒரு பதி பதிமூணாயிரத்தி ஒரு விவசாயிகளுக்கு அது பெண்டிங் இருக்குது. வரும் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், கொள்முதல் வந்து செப்டம்பர் மாதத்திலேயே மாண்பு முதலமைச்சர் கோரிக்கை எடுத்து பண்ணியிருக்காங்க. சில விவசாயிகள் காரிஃப் இருக்குது, ஆகஸ்ட்லேருந்தே பண்ணலாங்கிற கருத்தெல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் ஒன்றிய அரசு கருத்துக்கு உட்பட்டது. மாய்ஸ்சர் மீட்டர் தார்பாலின் கேட்டாங்க. நம்ம கையில் வந்து தார்பாலின் கவர் முப்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு, தார்பாலின் ஷீட்டு நாற்பத்தொன்னாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, மாய்ஸ்சர் மீட்டர் நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு, வின்னோயிங் மெஷின் மூவாயிரத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருந்த போதிலும் இது ஒரு கணக்கீடாக இருக்கக்கூடாது. விவசாயிகள் கோரிக்கைக்கேற்ப அந்தந்த டிபிசி அந்தந்த இடத்தில் தேவைக்கேற்ப அதை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒளிவுமறையற்ற ரீதியில் நம்ம அவங்களுக்கு தகவல் கொடுக்கணுங்கிற அறிவுரை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் மிக சிறப்பாக இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறாரு. பட் இது டைனாமிக், தொடர்ந்து நாங்கள் இதை கண்காணித்து வருகிறோம். நிறைய நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு இதில் நிறைய நல்லா பண்ணால் கூட இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அவர்களோட அனைத்து மாவட்டங்களிலும் கொடுக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகளின் சஜஷன்ஸ், அந்த நமக்கு கொடுக்கக்கூடிய இது.